ஆறாம் வகுப்பு தமிழ், பருவம் ஒன்று, இயல் இரண்டு, கவிதை பேழையில் பாடத்தலைப்பு ஏதிலிக்குருவிகள். ஏதிலி என்ற சொல்லின் பொருள் அகதி என்பதாகும். உயிர்களின் இருப்பை இயற்கைச் சூழலே முடிவு செய்கின்றது. இயற்கைக்கும் மனிதருக்கும் இடையேயான தொப்புள் கொடி உறவாக அமைவது மழைத்துளி. சூழலின் மாற்றத்தால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அவலத்தை காட்சிப்படுத்தும் கவிதையை அறிவோம் வாருங்கள். குருவிகளையும் கூடுகளையும் பார்க்கக்கூடவில்லை. முன்பென்றால் ஊரில் அடைமழை காலம், ஆற்றில் நீர் புரளும். கரையெல்லாம் நெடுமரங்கள், கரைகின்ற பறவை குரல்கள். போகும் வழியெல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகள், காற்றிலாடும் புல் வீடுகள். மூங்கில் கிளையமர்ந்து சுழித்தோடும் நீருடன் பாடிக்கொண்டிருக்கும் சிட்டுகள். மண்ணின் மார்பு சுரந்த காலமது. வெட்டுண்டன மரங்கள். வான் பொய்த்தது, மருகியது மண். ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின. ஏதிலிக்குருவிகள் பாடலின் ஆசிரியர் அழகிய பெரியவன் அவர்கள். இவரின் இயற்பெயர் அரவிந்தன். புதினம், சிறுகதை, கவிதை, கட்டுரை போன்ற படைப்புத் தளங்களில் இயங்குபவர். தகப்பன் கொடி என்ற புதினத்திற்காக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசின் விருது பெற்றவர். குறடு, நெறிக்கட்டு, அரூப நஞ்சு, பெருகும் வேட்கை உள்ளிட்ட நூல்களை எழுதியுள்ளார். இப்போது குருவிகளையும் குருவிக்கூடுகளையும் பார்க்க இயலவில்லை. ஊரில் ஓடும் ஆற்றில் முன்பெல்லாம் அடைமழை காலத்தில் நீர் புரண்டோடும். ஆற்றின் கரைகளில் உயர்ந்த மரங்கள் இருக்கும்.
பறவைகளின் குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். செல்லும் வழியில் எல்லாம் தூக்கணாங்குருவிகளின் புல்லினாலாகிய வீடுகளாகிய கூடுகள் காற்றில் ஆடும். மூங்கில்களில் அமர்ந்திருக்கும் சிட்டுக்குருவிகள் ஓடும் நீரின் ஓசையோடு இணைந்து பாடும். மண்ணில் நீர் சுரந்து கொண்டிருந்த காலம் அது. இப்போது மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன. வானம் பொய்த்துவிட்டது. நிலமும் வருந்தியது. பறவைகள் எல்லாம் அகதிகளாக எங்கோ சென்று விட்டன.
மதிப்பீடு பகுதியில் இடம்பெற்றுள்ள வினாக்களுக்கான விடைகளை காண்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடு கட்டுவதற்கு மரம் கிடைக்காத பறவைகள் டேஷ் வேறிடம் சென்றன. கூடு கட்டுவதற்கு மரம் கிடைக்காத பறவைகள் ஏதிலிகளாக வேறிடம் சென்றன. முன்பென்றால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது முன்பு கூட்டல் என்றால். சுழித்தோடும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சுழித்து கூட்டல் ஓடும். வழி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழியெல்லாம். குருவினா. முன்பெல்லாம் மழைக்காலம் எவ்வாறு இருக்கும்? முன்பெல்லாம் மழைக்காலத்தில் நீர் புரண்டோடும். தூக்கணாங்குருவியின் கூடுகளை கவிஞர் ஏன் புல் வீடுகள் என்று குறிப்பிடுகிறார்? தூக்கணாங்குருவியின் கூடுகள் புல்லால் ஆகியது. எனவே அதனை புல் வீடுகள் என்கிறார். சிறுவினா. குருவிகள் ஏதிலிகளாக ஆனதற்கு காரணம் என்ன? இப்போது மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன. வானம் பொய்த்து விட்டது. நிலம் வருந்தியது. இக்காரணங்களால் குருவிகள் ஏதிலிகளாக ஆகின.